கௌதம் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். கதிரை வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. நம்ம செந்தில் வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. என்னம்மா இங்கே இருக்கிற எல்லாருக்கும் வந்து வர வர வந்து எப்படி நடந்துக்கணுன்னே தெரியாமல் போயிடுச்சா? கதிர், நானும் உனக்கு ஏகப்பட்ட சந்தர்ப்பம்லாம் கொடுத்துட்டேன், ஆனால் நீ திருந்துற மாதிரியே தெரியல. ஐயையோ, கதிர் வேறு வசமாக வந்து சிக்கிட்டானே, அவனை எப்படி காப்பாற்றுறதுன்னு சுத்தமாக தெரியலங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க ராகினி அந்த இடத்துல. எங்கள் எல்லாருக்கும் வந்து கோவம் ஏற்படுத்துகிற மாதிரியே வந்து நடந்துக்கிறீங்களேடா, கொஞ்சமாவது மரியாதை கொடுத்து நடந்துக்கணும்னு கொஞ்சமாவது தெரியுதா அப்படின்னு சொல்லி ஜெயாலேருந்து எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க. இனிமேட்டு நம்ம இது எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தால் சரியே வராது. நம்மளும் ஏகப்பட்ட சந்தர்ப்பம்லாம் கொடுத்தாச்சு, அதை கொடுத்தும் வந்து சில பேர் மாறலைன்னா என்ன பண்ண முடியும்? தப்பெல்லாம் அவங்க மேலே இருக்குது, திருந்திப்பாங்கன்னு நினச்சோம். ஆனால் கடைசி வரைக்கும் அவங்க திருந்துறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு தெரிஞ்சிச்சு. மரியாதையாக இங்கேருந்து போங்க அப்படின்னு சொல்லும்போது ஏமா வந்து பேசுகிறாங்க. என் புருஷனுக்கு வந்து கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இங்கே யார் முடிவெடுக்கணும், எப்படி முடிவெடுக்கணும் எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது நீ எல்லாம் அறிவுரை சொல்லியெல்லாம் நான் கேட்கணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லைங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசிடுறாங்க. எல்லாரையும் வந்து போக சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம ஜெயாமா உடனே வந்து ரூமுக்குள்ளே வந்து போகிறாங்க. நம்ம கதிர் சோகமாக வந்து இருக்காங்க. அப்பன்னு பார்த்து காவியா வந்து வராங்க. எனக்கு என்னங்கிற மாதிரி மூஞ்சியை திருப்பிட்டு போயிட்டு இருக்கிறப்ப, காவியா நான் சொல்கிறத முதல்ல கேளுன்னொன்னே ஏமாத்துறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. காவியா வந்து புத்திசாலித்தனமா, நீ சொன்ன வரைக்கும் போதும்யா, நான் வந்து இவ்வளோ கேவலமான ஒரு ஆளாக இருப்பேன்னு நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டேன், அதுவும் ஒன்று, ஆனால் நீ அதை விட கேவலமான ஆளாகிட்ட அப்படின்னு சொல்லி காவியா வந்து கண்ணாபின்னான்னு திட்டினோன்னே, என்ன நினச்சிட்டு இருக்க, நீயும் உன் தங்கச்சியும் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு மட்டும் மரியாதையே இல்லாமல் போயிடுச்சு. நானாக உன்னை கல்யாணம் முடிக்கிறேன்னு சொன்னேன், எங்கள் அம்மா சொன்னதுக்காக தான் நான் உன் கழுத்தில் வந்து தாலி கட்டினேன். இல்லாட்டி நான் எவ்வளோ தெரியுமா நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தேன், என் வாழ்க்கையை வந்து போக வச்சவளே நீ தாங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம கதிர் இதை கேட்டோன்னு வந்து, அப்படியா, அதை தான் நானும் சொன்னேனே, நீ எல்லாம் 10 பைசா கூட பிரயோஜனப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லி காவியா வந்து வம்படியாக வந்து திருப்பி வந்து சண்டைக்குன்னு நிற்கிறாங்க. கதிரை பார்த்து பயமே இல்லாமல் ஒன்றை வந்து கதிர் பேசுகிறாங்க. இன்னொரு வாட்டி இந்த மாதிரிலாம் சொன்னேன்னு வச்சுக்கேன், என் கண்ணத்துலேயும் வந்து ரப்பு ரப்புன்னு அடிச்சிருவேன், பார்த்து நடந்துக்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து கதிர் மிரட்டிட்டு போகிறத பார்த்தோன்னா காவியா வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. ஹேமா வந்து முடிவு பண்ணுறாங்க, நம்ம செந்தில் மாமாட்ட வந்து பேசுவோம், செந்தில் மாமாவே வந்து நம்ம புருஷனை வந்து ரெக்கமெண்ட் பண்ணால் நிச்சயம் அந்த பதவிக்கு வந்து என் புருஷன் வந்து வந்துடுவாங்க வெற்றி அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க ஹேமா அந்த இடத்துல. ஒரு பக்கம் செந்திலும் நம்ம சுபாவும் வந்து வீட்டில் நடக்கிற விஷயம்லாம் வந்து ரொம்ப அநியாயமாக போயிட்டுருக்குல்ல, கதிரை நான் ஃபாலோ பண்ணியிருக்கவே மாட்டேன், இப்போ கௌதம் வேறு இல்லை, அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நம்ம தான் வந்து நல்ல விதமாக வந்து நடந்துக்கணும், இல்லாட்டி ரொம்ப கஷ்டமாயிடுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. ஆமாங்க, நீங்கள் புத்திசாலித்தனமாக வந்து நடந்துக்கிட்டீங்க, இல்லாட்டி என்ன நடந்திருக்கும், நம்ம குடும்பமே வந்து கம்பெனியே வந்து இல்லாமல் அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம். மாமாவும் அத்தையும் எவ்வளோ வந்து வம்படியாக வந்து உழைச்சி உழைச்சி இந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க. நம்ம 10 படி மேலே ஏறலைனாலும் பரவாயில்ல, திருப்பி முதலேருந்து வாழ்க்கையை ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கக்கூடாதுல்ல, கம்பெனியெல்லாம் தொலைச்சிட்டு அப்புறம் அவங்களுக்கு எப்படி நிம்மதியாக இருப்பாங்க.
ஆமாம்மா, அதனால தான் நான் கதிரை வந்து ஃபாலோ பண்ணி அவனோட தில்லுமுள் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சேன். அவனும் இப்போ திருந்திடுவான் அப்போ திருந்திடுவான் நானும் பார்த்தேன். நான் வந்து கையில் வந்து எடுத்தேனா நிச்சயம் நல்ல விதமாக தான் கம்பெனியை வந்து கொண்டு போவேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க நம்ம செந்தில். அப்பன்னு பார்த்து ஹேமா வராங்க. என் புருஷனுக்காக நீங்கள் அந்த பதவியை வந்து விட்டு கொடுக்குறீங்களா, விட்டு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தன்மையாக வந்து பேசிக்கிட்டு இருக்கிறப்ப வெற்றியும் வந்துடுறாங்க. மாமா சொல்லுங்கங்கிற மாதிரி அருமையாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம ஹேமா அவங்க புருஷனுக்காக வந்து அவங்க வந்து ஆதங்கப்பட்டு கேட்குறாங்க, அந்த பதவியை எங்களுக்கு கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லும்போது அண்ணன்கிட்ட இதெல்லாமா கேட்டுட்ருப்ப உடனே வந்து கதிர் வந்துடுறாங்க அந்த இடத்துல. ஐயோ அடுத்தது என் பதவியை என்கிட்டேருந்து பிடுங்கிட்டு உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே யாருக்கு வரணும்னு சொல்லி இப்போ தான் டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, பண்ணிக்கங்க பண்ணிக்கங்க, நான் உங்களை சும்மா விட மாட்டேங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல பேசும்போது கதிர் தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத இங்கேருந்து போங்கிற மாதிரி தான் வெற்றி வந்து பேசுகிறாங்க. ஓ என்கிட்டேருந்து அந்த பதவியை பறித்து நீங்கள் ரெண்டு பேரும் வந்து வாங்கிட்டு போவீங்க, இதை நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கணுமா, என்னாலலாம் சும்மா இருக்க முடியாது, என்னடா பண்ணுவேன்னு வெற்றி வந்து கேட்டோன்னே உங்கள் ரெண்டு பேரும் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன்னு சொல்லி வெற்றி வந்து அடிக்கலான்னு வரப்போ கடுப்பாயிட்டாங்க நம்ம வெற்றி. என்னடா பண்ணுவேன்னு சொல்லி வெற்றி வந்து ஒரு பக்கம் வந்து முறுக்கிட்டு நிற்கிறாங்க. வெற்றியை வந்து அடிக்கலான்னு சொல்லி நம்ம கதிர் வந்து அடிக்கலாம் கிட்ட போகிறதுக்குள்ளே செந்தில் வந்து சும்மா புரட்டி புரட்டி அடிக்கிறாங்க. அண்ணங்கிற மட்டும் மரியாதை இல்லாமல் நீ மாட்டுக்கு இஷ்ட மேனிக்கு வந்து பேசிக்கிட்டே இருக்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில் கொஞ்சமாக நியாயமாக நடந்துக்கணும், நியாயமாக நடந்துக்கிறத தவறிட்ட, அதனால தான் நாங்கள் வந்து அந்த இடத்துக்கு வர மாதிரி இருந்தோம். நம்ம அம்மா உங்ககிட்டையும் கௌதம் கிட்டேயும் அந்த பதவியை வந்து கொடுத்தாங்க. சரி தம்பியாச்சு இன்னும் வந்து புதுசு புதுசாக வந்து இனோவேட்டிவாக வந்து கம்பெனி வந்து டெவலப் பண்ணணும்னு பார்த்தா உன்னோட நடவடிக்கையே சரியில்லை. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் எப்படி அவனை நம்பி அந்த பதவியை வந்து கொடுப்போம், என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கன்னத்துலேயே அடி அடின்னு அடிச்சதுனால ஹேமாவும் வந்து செந்தில்கிட்ட எந்த வார்த்தையும் பேச முடியாமல் ஆயிடுச்சு. நம்ம சுபா வந்து கண்டிக்கிறாங்க செந்தில, என்னங்க தோளுக்கு மீறி வளர்ந்த பையனை வந்து அடிக்கிறீங்க கதிர் தம்பி, அவர் சார்பாக நான் வந்து உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறாங்க நம்ம சுபா. என் புருஷன் பண்ணதெல்லாம் தப்பு தான், நீங்கள் கொஞ்சமாவது வந்து இப்போதைக்கு இந்த விஷயத்தை வந்து பேசாமல் நடைய கட்டுங்க, இல்லாட்டி பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லும்போது என்னை அடிச்சிட்டிங்களாடா, உங்கள் ரெண்டு பேரையும் நான் சும்மா விட மாட்டேன், எனக்கு அந்த இடம் வந்தே ஆகணும், திருப்பி அந்த சேரில் நான் தாண்டா உட்காருவேன்னு சொல்லி கதிர் மாட்டுக்கும் கோவப்பட்டுட்டு அங்கேருந்து போகிறாங்க. பாத்தியா இவன் என்ன சொல்லிகிட்டு இருக்கான், ஆனால் விடு நான் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி வந்து ஹேமா வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. அப்பான்னு பார்த்து நம்ம ஜெயா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் எல்லோரும் வந்து எந்த மாதிரி முடிவில் இருப்பீங்க நல்லாவே தெரியும். இப்போதைக்கு நம்ம வீட்டில் இருக்க ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒன்று வெற்றிக்கு அந்த பதவியை கொடுக்கணும், இல்லாட்டி செந்திலுக்கு அந்த பதவி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளே நம்மளே வந்து ஒரு முடிவு எடுத்துருவோம்னு ஹேமா வந்து பேசுகிறாங்க. அதான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், ஆனால் செந்தில் வேற வெற்றி தான் நல்லா பிடிச்சிருக்காப்புல, என் புருஷனுக்கு அந்த பதவி வந்து கொடுத்தாதான் நான் வந்து நல்லா இருப்பேன், எனக்கு குழந்தை பிறக்க போகுது, அந்த ஆசைக்காவது நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. உடனே கடுப்பாயிட்டாங்க. என்ன ஏமா எனக்கே வந்து புத்திமதியெல்லாம் சொல்லான் இருக்கியா அப்படின்னு சொல்லும்போது செந்தில் வந்து சொல்கிறாங்க, ஏமா இப்போ அவ புருஷனுக்காக தானம்மா கேட்குறா, இது ஒன்றும் தப்பு இல்லையே, சுபா எனக்காக கேட்டாலும், Indira கௌதமுக்காக கேட்டாலும், காவியா கதிர்க்காக கேட்டாலும் எல்லாரும் அன்பு பாசத்தில் நல்லதமாக கேட்குறோம் அப்படின்னு சொல்லும்போது என்னடா அம்மாக்கே ஐடியா கொடுக்குற அளவு செந்தில் வந்துட்டியா, இந்த பதவி யார் கொடுக்குறோன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு, என்னதான் கதிரை விட நம்ம செந்திலுக்கு படிப்பு கொஞ்சம் கம்மி தான், இருந்தாலும் டேலண்ட்டெல்லாம் பற்றி பார்த்தா நிச்சயம் வந்து செந்திலுக்கு தான் நாங்கள் இந்த பதவி வந்து கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம்.